அண்ணன் சீமானும் தமிழ் தேசியவாதிகளும் அடிச்ச அடியில தமிழ்ல தான் திருச்செந்தூர்ல நாங்க குடமுழுக்கு செய்வோம்னு சொல்லி நீதிமன்றத்துல போய் தமிழ்நாடு அரசு சொல்லியிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த குடமுழுக்கு எப்படி நடக்குன்ற நிகழ்ச்சி நிரலையும் வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப இது வெற்றி தானே, தமிழ்ல தானே செய்ய போறாங்க, தமிழ்ல செய்வோம்னு நேரடியாவே சொல்லிட்டாங்களே அப்படிங்கிறதெல்லாம் பல இடங்கள்ல கொண்டாட்டமா இருக்கு. ஆனா உண்மையிலேயே அவங்க தமிழ்ல செய்யறதுக்கு திட்டமிட்டு இருக்காங்களான்னா இல்லை. ஏற்கனவே அவங்க இந்த திட்டத்தை, இது சதி திட்டம், திராவிட சதி திட்டம், இதை வந்து ஏற்கனவே சில இடங்கள்ல நடைமுறைப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தான் இங்கேயும் நடைமுறைப்படுத்துவதற்காக திட்டமிட்டு அணியமாகி கொண்டிருக்கிறார்கள். அந்த திட்டம் என்ன, ஏற்கனவே எங்க எப்படி என்ன செஞ்சாங்க, அதை பத்தி தான் இந்த காணொலியில விரிவா பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது, திருச்செந்தூர்ல ஜூலை 7ஆம் தேதி குடமுழுக்கு நடக்க போகுது. அதை தமிழ்ல நடத்துங்க, அவ்வளவுதான். தமிழ்நாட்டில் தமிழ் கடவுளுக்கு தமிழ்ல குடமுழுக்கு நடத்துங்கன்றதுதான் கோரிக்கை. கோரிக்கை வைக்காமலே செய்ய வேண்டியது அரசின் கடமை. ஏன்னா தமிழ்நாடு அரசு தான் இது. ஆனா அதை கூட கோரிக்கை வைத்து வலுவா அதுக்கான போராட்டங்களை எடுக்க வேண்டிய நிலையில தான் தமிழர்கள் இன்றும் இருக்கிறோம். சரி, நடத்தியாச்சு, கோரிக்கையை முன் வச்சாச்சு. அப்புறமா சேகர் பாபு ஒரு அறிவிப்பை செய்தார், தமிழிலும் செய்யப்படும் அப்படின்னு சொன்னாரு. அது என்னங்க, லும் லூ போடுவீங்க, சரி, அது உங்களோட வழக்கம். ஆனா லும் போடுறீங்களே ஏன் அப்படின்னு எல்லாரும் கேள்வி கேட்டாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்துக்கு நம்ம நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் இன்னும் சிலர் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடுக்கிறாங்க. அந்த வழக்குக்கு பதில் மனு தாக்கல் செய்யற தமிழ்நாடு அரசு தமிழிலும் நாங்கள் செய்வோம் அப்படின்னு சொல்லி அங்கேயும் வந்து சொல்லிட்டாங்க. அப்ப அங்கேயும் சொல்லிட்டாங்களே, வெற்றி தானே அப்படின்னு எல்லாரும் கொண்டாட தொடங்கியாச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா அதே நாளோ அடுத்த நாளோ அவங்க வந்து ஒரு நிகழ்ச்சி நிரலும் வெளியிடுறாங்க, இந்த குடமுழுக்குல என்னென்ன செய்வாங்க அப்படின்னு. அதெல்லாம் கூட எந்த அளவுக்கு இப்ப தமிழ் வந்திருக்குன்றதை பார்க்கும்போது நமக்கு உண்மையிலேயே மகிழ்ச்சியா தான் இருக்கு. அதை எப்படி சொல்றாங்கன்னா, திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அழைப்பிதழ் அப்படின்னு சொல்லி வருது. எது? திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவா? இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? சில ஆண்டுகளுடைய இந்த நிகழ்ச்சி நிரல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இதை சொல்றோம். இவங்களே இது 3000 நடத்திருக்கோம்னு சொல்றாங்க குடமுழுக்குகள். எத்தனை குடமுழுக்கு இவங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி ஒரு அழைப்பிதழோ நிகழ்ச்சி நிரலோ போட்டிருப்பாங்க. அந்த நிகழ்ச்சி நிரல்களை எடுத்து பாருங்க, எல்லா இடத்துலையும் கும்பாபிஷேகம்ன்றது தான் பெரும்பான்மையாக அவங்க பயன்படுத்தினது. சொற்பமான இடங்கள்ல தான் குடமுழுக்குனாவது பயன்படுத்துனாங்க. இதுல இன்னும் ஒரு படி மேல போய் திருக்குட நன்னீராட்டு பெருவிழா அப்படின்னு சொல்ற அளவுக்கு வந்திருக்குன்னா, தமிழர்கள் விழிப்படைஞ்சு கேள்வி கேட்டா தமிழுக்கும் இடம் கிடைக்கும், தமிழருக்கும் இடம் கிடைக்கும். அவ்வளவுதான் இதுல நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது. இப்ப இந்த நிகழ்ச்சி நிரலுக்கு வருவோம். நிகழ்ச்சி நிரலை வெளியிட்டிருக்காங்க. இப்ப நமக்கு இதுலயே சில வேறுபாடுகள் தெரியுது. என்னன்னா, ஏற்கனவே நம்ம இவங்க கிட்ட இந்த கேள்வியை முன்வைத்த போது அவங்க என்ன சொன்னாங்க, தமிழிலும் நடத்தப்படும் சொன்னாங்க. அப்ப இவங்க என்ன சொன்னாங்கன்னா, வேள்விச்சாலை வழிபாடு நாட்களில் வேத பாராயணம், திருமுறை விண்ணப்பம் மற்றும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும் அப்படின்னு சொன்னாங்க.
இப்போ இவங்க நிகழ்ச்சி நிரலை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த நிகழ்ச்சி நிரலில் நம்ம எடுத்து பார்க்குறோம். வேத பாராயணம் போட்டிருக்கிறாங்க, அங்கே வேள்வி சாலைகள் போட்டிருக்கிறாங்க, திருமுறை பாராயணம், திருப்புகழ் இதெல்லாமும் போட்டிருக்கிறாங்க. அதை எப்படி போட்டிருக்காங்கன்றதுல சில கருத்துக்கள் இருக்குது. சரி, போட்டிருக்காங்க, நம்ம அதனால சும்மா எல்லாத்துக்குள்ளேயும் போகாமல் அப்படியே சொல்லுவோம் கருத்தா. இந்த இடத்துல அறிவிப்பு வரும்போது மட்டும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும்னு போட்டுட்டு அந்த நாதஸ்வரத்தை இவங்களோட நிகழ்ச்சி நிரல்ல ஏன் போடலை? அதை கீழா நினைக்கிறாங்களா? ஏன் போட மாட்டாங்க? அதுல என்ன இவங்களுக்கு சிந்தனை? நாதஸ்வரங்கிறது ரொம்ப கீழா நினைக்கிறாங்களா? போடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களா? இல்லை போடுற அளவுக்கு ஒரு செய்தி இல்லைன்னா எதுக்கு நீங்க அந்த அறிவிப்புல மட்டும் நாதஸ்வர இன்னிசை நடைபெறும்னு போட்டீங்க? அறிவிப்புல போடுறீங்க, அழைப்புதழில் போட மாட்டீங்க, நிகழ்ச்சி நிரல்ல இல்லை அப்படின்னா நீங்க அவங்கள ஒதுக்கிறதாவோ இல்லை ஒதுக்கிறதாவோ தானே பார்க்க முடியும். அதை இது எதுவாக இருந்தாலும் பிழை தானே, அதை ஏன் செய்யலை? இப்போ இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் கேள்வி கேட்கணுமா? கேள்வி எழுப்பணுமா? இதெல்லாம் அவமரியாதையா கருதி நாதஸ்வர கலைஞர்கள், அந்த இன்னிசை நிகழ்த்துறவங்க இதுக்கு எதிராக போராடணும், குரல் எழுப்பணும். ஒவ்வொரு இடத்திலும் நம்ம இந்த நாடு அப்படிதான், தமிழர்கள்ட்ட அதிகாரம் இல்லை, இந்த மாதிரி அநீதிகள் நடந்து கொண்டே தான் இருக்கும். நடக்கும்போது அது யாருக்கு நடக்குதோ அவங்க குரல் எழுப்புனாதான் எல்லாரும் சேர்ந்து குரல் எழுப்ப முடியும். இங்க அந்த சிக்கல் இருக்கு. இந்த அரசு அப்படிதான் பாக்குது. இவங்க எப்படியாவது சமஸ்கிருதத்துக்கே முழு இடத்தையும் கொடுத்துடணும் தான் நினைக்கிறாங்க. அதனால நடக்கிறதா இந்த செயல்பாடுகள், அதுல வர்றதுதான் இந்த மாதிரி குறைபாடுகள். சரிப்பா, எல்லாத்தையும் ஏன் குறை சொல்லிக்கிட்டு, அதான் செய்யறாங்கல்ல, தமிழ்லையும் செய்யறாங்கல்ல, அவங்க சொல்லிட்டாங்க, சொன்னதுபடி நீதிமன்றத்திலையும் போய் சொல்லிட்டாங்க, அதுபடி நிகழ்ச்சி நிரலும் வெளியிட்டாங்க. இனிமேலும் என்னப்பா குறை சொல்றீங்க? அவங்க தான் தெளிவா ஒரு திட்டத்தை கொடுத்துட்டாங்களே அப்படின்னா இது புதுசு இல்லை. இவங்க இதுல என்னென்ன சொல்லியிருக்கிறாங்களோ, திருமுறை பாடுறது, அந்த திருமுறை விண்ணப்பம் செய்யறது, அதுக்கு பிறகு நாதஸ்வர இன்னிசை நடக்கிறது, திருப்புகழ் ஓதுறது, இது எல்லாமே ரொம்ப பழசு. எந்த அளவுக்கு பழசுனா 83ல நடந்த குடமுழுக்கு, இதுக்கு முன்னாடி அங்க திருச்செந்தூர்ல 83 1983ல நடந்த குடமுழுக்கோட அழைப்பிதழ் இதே மாதிரி நிகழ்ச்சி நிரல்லாம் நம்ம கிடைச்சிருக்கு. அந்த நிகழ்ச்சி நிரல் எடுத்து பார்க்கும்போது அதுலயும் இந்த திருமுறைகள் பாடுவது இதெல்லாம் நடந்திருக்கு. அதாவது முருகன் துணைன்னு போட்டு தொடங்குற அந்த அழைப்புதழில் அருள்மிகு சுப்பிரமணிய சாமி திருக்கோயில் திருச்செந்தூர் போட்டு திருநெல்வேலி மாவட்டம், அன்னைக்கு திருநெல்வேலி, இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்டம். அந்த நிகழ்ச்சி நிரல்ல இவங்க சிறப்பு விழா நிகழ்ச்சிகள்னு போட்டு அந்த 23ஆம் தேதியிலிருந்து அது நடக்குதுன்னு சொல்றாங்க. 23லேருந்து 27 வரைக்கும் இல்லையா? அந்த 23லேருந்து 27 வரைக்கும் தினமும் தேவாரம் பாடுறது யாரு பாடுறாங்க, ஒவ்வொருத்தரோட பேரும் அதில் போட்டு ஒரு அழைப்பிதழ் ரொம்ப நுணுக்கமாக எல்லா செய்திகளையும் கொடுத்துருக்குறாங்க. அதுல இன்னிசை இருக்கு, சொற்பொழிவுகள் இருக்கு, தினமும் தேவாரம் இருக்கு, தினமும் வெவ்வேறு குழுக்கள் தேவாரம் பாடுறாங்க. அது மட்டும் இல்லாம இவங்க சொன்னாங்கல்ல, இந்த பக்கவாத்தியங்கள் அல்லது நாதஸ்வர இசை, இது எல்லாமே யார் யார் வாசிக்கிறாங்கன்ற பேரோட கொடுத்துருக்குறாங்க. அப்ப இதுதானங்க நிகழ்ச்சி நிரல். யாரையும் ஒடுக்காம யாரையும் ஒதுக்காம எல்லாருக்கும் யார் யார் என்னென்ன திட்டமிட்டிருக்காங்களோ எல்லாத்தையும் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளவு தெளிவா கொடுத்துருக்குறாங்க. தேவார இசைவாணர்கள் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. யாரெல்லாம் தேவாரம் பாடுவாங்களோ அவங்க பேர்லாம் இருக்கு. அதே மாதிரி அவங்க தேவார குழுவினருடன் பக்கவாத்தியம் வாசிக்கும் கலைஞர்கள்னு போட்டு அவங்க பேரையும் கொடுத்துருக்காங்களே.
இதுதானங்க சமூக நீதி. எல்லாருக்கும் பிரதிநிதித்துவம், எல்லாருக்கும் அடையாளம் இருக்கணும் தானே. நீங்க அவங்கள இருப்பாங்கன்னு சொல்லி அறிவிப்பு சொல்றீங்க, ஆனா நிகழ்ச்சி நிரல்ல போட மாட்டீங்க. அப்ப இது என்ன மாதிரி செயல்பாடு? இதுதான் திராவிடமா? எல்லாருக்கும் எல்லாம்னு சொல்ற திராவிடம் இப்படிதானா? நாதஸ்வர கலைஞர்களுக்கு மட்டும் இல்லையா? இந்த கேள்வி வருமா வராதா? சரிப்பா, இது ஏதோ ஒரு சின்ன செய்தி, இது விட்டுட்டாங்க, இதை சேர்த்துட்டாங்கன்னா முடிஞ்சிடலன்னா அப்படிலாம் முடியாது. இவங்க திட்டமே வேற, இவங்க குடமுழுக்கியே வேற மாதிரி திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுல தமிழுக்கு இவங்க இடம் கொடுக்காம பார்த்துக்கிறதுக்கு சரியான செயல்பாடுகளையும் அதை ஏற்கனவே ஒரு இடத்தில் செய்து பார்த்து பழகிவிட்டு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க. சரி, ஒரு குடமுழுக்கு இவங்க எப்படி செய்வாங்க, யார் யார் அதுல என்னென்ன பங்காற்றுறாங்க அப்படிங்கிறத சுருக்கமா சொல்றேன். முதல்ல பார்த்தீங்கன்னா இதுல குடமுழுக்குன்னு வரும்போது அந்த நன்னீராட்டு நடக்குதுல, அந்த கலசத்துல போய் செய்யற வேலைகள், இந்த வேள்விக்கான வேலைகள், இதை செய்யறவங்க வந்து இதை பத்தி இதுல தமிழ் வேணும்னு கேட்ட உடனே இவங்க என்ன சொல்றாங்க, ஓதுவார்கள் திருமுறை பாடுவாங்க அப்படிங்கிறத நமக்கு சொல்லி ஒப்பேத்துறாங்க. ஓதுவாருக்கும் இந்த பணிகளுக்கும் தொடர்பே கிடையாது, சம்பந்தமே கிடையாது. நீங்க இதை சமஸ்கிருதத்துல செய்யறவங்க கூட ஓதுவார் குழு செய்யற வேலையை செய்யறவங்க வேற, இந்த வேள்வி மற்றும் இந்த கலசத்துல போயிட்டு குடமுழுக்க செய்யறவங்களோட செய்யற ஆட்கள் வேற. இது ரெண்டுக்கும் முதல் சமஸ்கிருதத்துல செய்யறவங்க யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப எப்படி தமிழ்ல திருமுறைகள் பாடுறாங்க, திருப்புகழ் பாடுறாங்க, இவங்க பேர் ஓதுவார் அப்படின்னா, சமஸ்கிருதத்துல அந்த பணிகளை செய்யறவங்க ஸ்மார்த்த பிராமணர்கள். அவங்க இந்த கருவறைக்குள்ள போயோ அல்லது இந்த இடத்துக்கு போயோ அந்த வேள்விக்கு போயோ இல்ல கலசத்துக்கு போயோ எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அந்த வேலையில அங்க இருக்கிறவங்க இவங்களை சேர்க்கவே மாட்டாங்க. இவங்க வெளியில இருந்து வேத பாராயணம், நான்மறை வேத பாராயணம்னு சொல்றாங்களே, அந்த பாராயணத்தை பாடுறவங்க தான் இவங்க. இவங்க ஸ்மார்த்த பிராமணர்கள். அப்போ உள்ள இந்த வேலைகளை, வேள்வியை செய்யறது, இந்த கலசத்துல வேலை செய்யறது, இதெல்லாம் யார் அப்படின்னீங்கன்னா சிவாச்சாரியர்கள் செய்வாங்க. அவங்க தனி, இவங்க தனி. சிவாச்சாரியார்கள் இந்த ஸ்மார்த்த பிராமணர்களை சேர்க்கவே மாட்டாங்க. இன்னும் தனிப்பட்ட அளவுல அவங்க இந்த பெண் கொடுக்கறது, திருமண உறவு இதெல்லாம் கூட கிடையாதுன்னு சொல்றாங்க. அதெல்லாம் நமக்கு தேவையில்லாது. இந்த இடத்துல கோயிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேத பாராயணம் செய்பவர்களுக்கும் குடமுழுக்கு செய்பவர்களுக்கும் தொடர்பே கிடையாது. சரி, இது சமஸ்கிருதத்துக்கு. தமிழ்ல எப்படி அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த ஸ்மார்த்த பிராமணர்கள் எப்படி நான்மறை அவங்க நாலு வேத பாராயணம் செய்யறாங்களோ அது மாதிரி தமிழ்ல நம்மளோட மறைகளை தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், இன்னும் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் பாடுறதுக்கு தனியா இருக்கிறாங்க. அவங்க தான் ஓதுவார்கள். அவங்கள நம்ம உள்ள போய் இந்த வேலைகளை செய்ய வைக்கணும்னு சொல்லவே இல்லை. இதுக்கும் அவங்களுக்கும் தொடர்பு இல்லை. அப்ப அந்த வேலையை செய்யறவங்க யாரு? அதாவது சமஸ்கிருதத்துல சிவாச்சாரியார்கள் செய்யற வேலையை தமிழ் முறையில செய்யறவங்க யாருன்னா அதற்கென்றே பயிற்றுவிக்கப்பட்ட அருட்சுனையர்கள். அருட்சுனையருங்கிறது அவங்களோட பெயர். இந்த பணிகளை வேள்வியை செய்யறவங்க தமிழ்ல வேள்வி செய்வாங்க, குடமுழுக்க செய்யறவங்க தமிழ்ல குடமுழுக்கு செய்வாங்க. அதுக்கான பயிற்சி பெற்று இந்த தமிழ்நாடு அரசால் பயிற்றுவிக்கப்பட்டு அவங்களுக்கு சான்றிதழும் வழங்கப்பட்டிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா SRM பல்கலைக்கழகத்துல ஐயா சத்தியவேல் முருகனார் அவர்களோட முன்னெடுப்புல 2011ல இருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியா அந்த வகுப்புகள் நடக்குது.
எத்தனை ஆண்டுகள் அருட்சுனையர்கள் அதுல இருந்து தேர்ச்சி பெற்று சான்றிதழோட வந்திருக்கிறாங்க. அது SRM பல்கலைக்கழகம் தமிழ்நாடு அரசு சேர்ந்து தான் அதுக்கு அங்கீகரிக்குது. அப்போ அதுல வந்த அருட்சுனையர்கள் மட்டுமே எத்தனை பேர் இருக்காங்க, அவங்கள பயன்படுத்தி இந்த வேலையை செய்யுங்கன்றது தான் இதுல கோரிக்கை. சரி, இதுதான் கோரிக்கை. நமக்கு இப்போ புரிஞ்சிருச்சு எப்படி செய்வாங்க. அவங்க சிவாச்சாரியார், இங்க அருட்சுனையர், அங்க வந்து ஸ்மார்த்த பிராமணர்கள் வேதம் ஓதுவாங்க, இங்க நம்மளுடைய ஓதுவார்கள். சரி, இப்ப இதை இன்னைக்கு இவங்க திருச்செந்தூர்ல நடைமுறைப்படுத்தலாமே, படுத்துவாங்களே தமிழ்லன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னா அவங்க ஒரு இடத்துல கூட இந்த அருட்சுனையர்கள் பத்தி பேசவே இல்லை. சிவாச்சாரியார்கள் பத்தி இருக்கு, அவங்களோட நிகழ்ச்சி நிரல்ல இருக்கு, ஆனா அருட்சுனையர்கள் பத்தி இல்லை, ஓதுவார்களை பத்தி பேசியிருக்கிறாங்க. அப்ப இங்க என்ன நடக்குதுன்றது நமக்கு புரியுது. அப்ப இது ஒரு சதி திட்டம், இதுதான் நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியது. இதை ஏற்கனவே எங்கேயாவது செஞ்சிருக்காங்களான்னா செஞ்சிருக்காங்க. வயலூர் முருகன் கோயில்ல நடந்துச்சு, குடமுழுக்கு நடந்துச்சு, சில மாதங்களுக்கு முன்னாடி தான் நடந்துச்சு. நான் ஏற்கனவே ஒரு காணொலியில கூட சொல்லியிருந்தேன், வயலூர் முருகன் கோயிலுக்கும் நம்ம குரல் எழுப்பணும், எதிர்த்தோம், போராட்டங்களும் நடந்துச்சு, ஆனாலும் தமிழில் நடக்கவில்லைன்னு. ஆனா இவங்க ரொம்ப நுணுக்கமா ஒரு வேலையை செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அங்க தமிழ்ல நடத்துறது போலயே கணக்கு காட்டுறதுக்கு, தொடக்கத்துல இருந்தே சொல்றேன், அங்க வந்து காப்பு கட்டுவாங்க. இந்த வேள்வி இது எல்லாத்துலயும் ஈடுபடுறவங்களாம் இந்த குடமுழுக்கு நடக்குதுன்னா அதுக்கு சில நாட்களுக்கு முன்னாடியே அங்க வந்து காப்பு கட்டுவாங்க. அந்த காப்பு கட்டும் போது அங்க அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் முறையில ஒரு 2 பேர் அர்ச்சகராயிருக்காங்க, பிராமண சாதியை சாராதவர்கள். அந்த 2 பேருக்கு காப்பு கட்டவில்லை. அங்கிருந்து தொடங்குது இவங்களோட சதி. கட்டலை. அங்க இருக்கிற ஆட்சியர், அங்க இருக்கிற அலுவலர்கள் எல்லாருக்கும் தெரிந்துதான் இது நடக்குது. இது செய்தி வரைக்கும் வருது, ஆனா எதுவுமே யாருமே செய்யல, காப்பு கட்டவில்லை. இதோட நிக்கல. இவங்க என்ன தெரியுமா பண்றாங்க, அடுத்து வேள்வி சாலையில வேள்வி நடக்குது. எத்தனை நாள் வேள்வி நடக்குது, எத்தனை நாள் வேள்வி, அத்தனை நாள் வேள்வியும் முடிஞ்சு வேள்வி நடக்கும் போது இவங்களை உள்ளேயே சேர்க்கல. வேள்வி எல்லாம் முடிச்சு அவங்களாம் எந்திரிச்சு போன பிறகு, அந்த சிவாச்சாரியார்கள் எல்லாரும் எந்திரிச்சு போன பிறகு இந்த 2 பேரை கூட்டிட்டு போய் அந்த இடத்துல உட்கார வச்சு, எப்போ வேள்வி முடிஞ்சு அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கள் போன பிறகு, ஏன்னா அவங்க இருக்கும்போது வந்தா தீட்டாயிருமா, அதனால அவங்க போன பிறகு இந்த 2 பேரும் அங்க கூட்டிட்டு வந்து உட்கார வச்சு இவங்க அங்க வேள்வியில ஈடுபட்டது போல ஒரு புகைப்படம், இந்த புகைப்படத்தை எடுத்து வெளியிட்டாங்க. இது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு அடுத்த அளவு அயோக்கியத்தனம் என்ன தெரியுமா? இந்த கலசத்துல போய் செய்யறாங்களே வேலைகள், அந்த கலசத்துல போய் செய்யும் போது இந்த முருகன் முதன்மை கலசம் கோபுரம், அதான் அதை விமானம்னு சொல்லுவாங்க. அந்த விமானத்துல அந்த கோபுரத்துல இவங்களை ஏறவே விடலை. அப்ப என்ன தெரியுமா செஞ்சாங்க, அதுக்கு பக்கத்துல விநாயகருக்கு ஒரு விமானம், அந்த கோபுரம் இருக்கு. அந்த இடத்துல ஏறும் போது இவங்களையும் கூட ஏற சொல்லி கையில குண்டத்தை கொடுத்து அந்த குண்டத்தை பிடிச்சிக்கிற வேலையை இவங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. அவங்க குண்டத்தை பிடிச்சிக்கிட்டு நிக்க, அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கள் அந்த அங்க செய்யற கலசத்துல செய்யற பணிகளை செய்ய, இதை ஒரு புகைப்படம் எடுத்து, பாத்தீங்களா வேள்வியிலையும் நாங்க வந்து இவங்களை ஈடுபடுத்தி தமிழில் செய்து விட்டோம், குடமுழுக்கு நன்னீராட்டு விழா அதையும் தமிழில் இவர்கள் செய்து விட்டார்கள்னு இந்த 2 புகைப்படத்தையும் வெளியிட்டு ஒரு பச்சை அயோக்கியத்தனத்தை, திராவிடத்தனத்தை இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் அரசு, இந்து சமய அறநிலையத்துறை, மு க Stalin இன் அரசு, இவர் சேகர் பாபுவின் அமைச்சரவை செய்தது. இதுக்கு அங்கேயே நிறைய சான்றுகள் இருக்காங்க, நிறைய பேர் சொல்றாங்க, செய்திகளும் வந்திருக்குங்கிறாங்க. ஆனா யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்கல, இதுக்கு ஒரு பதில் கூட யாருமே சொல்லல. இப்ப இதே முறையை தான் திருச்செந்தூர்லையும் பின்பற்ற வேண்டும்னு இவங்க திட்டமிட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கான முன்னெடுப்புகள் தான் இந்த அழைப்பிதழில் இவங்க போட்டிருக்கிற செய்திகள்ல இருந்தே நமக்கு புரியுது. முருகன் மேல ரொம்ப அக்கறை இருக்கிற மாதிரி இந்த சங்கிகள் வந்து முருக பக்தர்கள் மாநாடுலாம் நடத்துனாங்க. இவங்க திராவிட மாடல் அரசு வந்து ஒரு முத்தமிழ் முருகன் மாநாடு நடத்தி அதுல அர்ஜுன் சம்பத்தெல்லாம் கூப்பிட்டு வச்சுக்கிட்டாங்க, பக்கத்திலேயே உட்கார வச்சுக்கிட்டாரு அமைச்சர். இப்ப இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனாங்க, அதுல இவங்க தீர்மானம் எல்லாம் போட்டாங்க, தமிழ்ல குடமுழுக்கு செய்ய வேண்டும் அப்படின்னு. எங்கேயாவது ஒரு இடத்துல இவங்க ஏதாவது சொன்னாங்களா? சொல்ல மாட்டாங்க. ஏன்னா ரெண்டு பேருக்குமே நோக்கம் ஒண்ணுதான், சமஸ்கிருதத்தை முதன்மைப்படுத்தணும், தமிழுக்கு இடம் கொடுத்துடக்கூடாது, அவ்வளவுதான். அதை தான் தொடர்ச்சியா செய்யறாங்க. இப்ப திருச்செந்தூர்ல நடக்க போகுது, இப்ப நடக்க போகுது. இதை பத்தி ஏன் இந்த முருக பக்தர்கள் மாநாட்டுல இந்த சங்கி கூட்டம் பேசல? ஏன்னா அவங்களுக்கும் தமிழ்ல நடத்தணுங்கிற நோக்கம்லாம் கிடையாது. இவங்களுக்கு அவங்க மனம் கோணாம நடந்துக்கணும் அப்படிங்கிறத இந்த திராவிட மாடல் அரசுக்கு. அதனால நீங்க எப்படினாலும் சமஸ்கிருதத்துல நடத்திக்கோங்க, அதுக்கு நாங்க இந்த மாதிரி சதிகளை செய்து இந்த தமிழ் தமிழ்னு பேசுறவங்க வாயை அடைச்சிடுறோம். கணக்கு காமிச்ச மாதிரியும் ஆயிடுச்சு, உங்க மனசு குளிர்ந்த மாதிரி நடந்த மாதிரியும் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். இதைத்தான் செய்து, இதைத்தான் திராவிட சதின்னு சொல்றோம். எவ்வளவு கேவலமா திட்டமிட்டு செய்யறாங்கன்னு பாத்துக்கோங்க. இப்ப உண்மையான ஊடகங்கள் இருந்தா நம்ம சொல்றது பொய் அப்படின்னா திருச்செந்தூர்ல இந்த நிகழ்வுகள்லாம் நடக்கும்போது ஊடகங்கள் எப்படி அங்க நின்று அதை கவர் பண்ணுவாங்க. அப்ப அந்த இடத்துல போயிட்டு உண்மையிலேயே என்ன நடக்குது அப்படிங்கிறத உற்று நோக்கணும். ஏன்னா சாமானியர்களால அங்க நெருங்கவே முடியாது. அப்போ ஏற்கனவே விவிஐபி விஐபி இவங்களுக்கு தான் சுத்தி இடம் கொடுப்பாங்க, அதை தாண்டி யாரும் அங்க போயிட முடியாது. ரொம்ப தூரத்துல நின்று தான் சாமானியர்கள்லாம் பார்க்கணும். அப்படி இருக்கும்போது ஊடகங்கள் அங்க ஓரளவுக்கு போகலாம். ஊடகங்கள் தான் போய் நம்ம சொல்றது உண்மையா, அங்க அப்படிதான் நடக்குதாங்கிறத பார்க்கணும். பார்க்குற நிலையில ஊடகங்கள் இருக்கானா இங்க இல்லை, அன்பார்ச்சுனேட்லி நோ. ஏன்னா எல்லாருமே திமுகவின் ஊதுகுழலா இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எந்த ஊடகம் இதுல அக்கறை எடுத்து, தமிழுக்காக அக்கறை எடுத்து இதை செய்யும்? செய்யாது. அப்படியே செய்து ஏதாவது கிடைச்சாலும் அதை வெளியிட மாட்டாங்க. ஏன்னா இவங்களையெல்லாம் கட்டுப்படுத்துவது அந்த பெண். அதனால உண்மை வரதுக்கு வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இப்படிதான் நடந்து முடிஞ்ச பிறகு நமக்கு யாராவது செய்திகள் சொன்னா அந்த செய்தியை நம்ம கொண்டு வந்து சொல்லலாம். இது கிட்டத்தட்ட எப்படி ஆயிடுச்சுன்னா இவங்க செய்யறதான் செய்வாங்க, நம்ம அதுக்கு பிறகுதான் குரல் கொடுக்கறத குரல் கொடுக்கணும். முன்னாடியில இருந்து கேட்டாலும் அங்க இவர்கள் நினைப்பது தான் நடக்கும். ஏன்னா அரசு அதிகாரம் இவர்கள்ட்ட இருக்கு.
சங்கிகளும் இதை அவர்களை எதிர்ப்பதாக சொல்லிக்கொள்ளும் இந்த சங்கிகளும் அதை கண்டுகொள்ள மாட்டார்கள். ஏன்னா அவங்களுக்கு சமஸ்கிருதம் தான் முதன்மை. இன்றைக்கு கூட முதலமைச்சர் ஒரு ட்வீட் போட்டிருக்கிறாரு, 2600 கோடியா நம்ம சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. அதை கேள்வி கேட்டும் தமிழ் உட்பட 5 மாநில மொழிகளுக்கு அப்படிங்கிறார். இவர் சொல்லும் போதே மாநில மொழின்னு சொன்னா எப்படி ஏத்துக்குவாங்க? தமிழ் உட்பட 5 மாநில மொழிகள்ங்கிறாரு, சமஸ்கிருதம் சொல்றாரு. அப்ப சமஸ்கிருதம் எந்த மொழி? மாநிலம் கூட கிடையாது. அப்ப அதெல்லாம் சொல்லணும், அதை சொல்லலை. சொல்லும் போது தமிழ் உட்பட 5 மாநில மொழி. உங்களுக்கு ஏங்க 5 மாநில மொழியை பத்தி பிரச்சனை? தமிழை பத்தி பிரச்சனையே பேச வேண்டியதுதானே. 5 மாநில மொழிக்கும் சேர்த்து 140 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்கன்னு கேட்கிறாரு. நீங்க உங்க மொழிக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறான், சமஸ்கிருதத்துக்கு எவ்வளவு ஒதுக்கி இருக்கிறான்? சமஸ்கிருதத்தை விடவும் பழமையான மொழி தமிழ்னு இந்த பிரதமரே சொல்லியிருக்கிறாரு. அதை சொல்லில கேள்வி கேட்டிருக்கணும், அதை கேட்கல. கேட்காம அப்படியே பொதுமைப்படுத்துறாராம். 5 மாநிலம் அப்படியே இவர் எழுதி பேசினாலும் மொத்த இந்தியாவுக்கு தான் பேசுவார். தமிழ்நாட்டுக்கு தமிழுக்கு கிடைக்கலன்னா அதை கேட்கறதுக்கு தானே நீங்க தமிழ்நாட்டின் முதலமைச்சர். அப்ப அதெல்லாம் முதன்மைப்படுத்தி கேட்கணும். இதுதான் பிரச்சனை. இங்க அதிகாரத்தில் இருப்பவர்களுக்கு தமிழ் நோக்கம் கிடையாது, இவர்களுக்கு திராவிட நோக்கம் தான், திருட்டு நோக்கம் தான். அப்போ இவங்க எதுக்கு செய்யறாங்கன்னா இவ்வளவும் இதை வச்சு சம்பாதிக்கணும். அதை வச்சு சம்பாதிக்கிறது வெளியே தெரியாம அந்த யார் யார் மனம் கோணாமல் நடந்து கொள்ள வேண்டுமோ அப்படி நடந்துக்கணும். இவ்வளவுதான் இவங்க. அதனால நம்ம சொல்லிக்கிறது என்னன்னா, முருகா விட்டுறாதடா, நீ வேலோடு வா, நாங்கள் தமிழோடு வரோம்னு அண்ணன் கூப்பிட்டாரு. எல்லாரும் அன்று அங்கே போயிடுவோம், முன்னாடி நாளே போயிடுவோம். போயிட்டு தமிழில் நடக்கணும், நடத்த வைப்போம், இல்லைன்னா நம்ம நடத்திட்டு வருவோம்.